அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க இந்த வருண்னு, அவர் எங்க ஊருக்காரு, உரப்புளிக்காரரு. தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்கே வந்து அந்த வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். இப்பவும் அவரை கைது பண்ணி இங்க கொண்டாந்து திருச்சி கொண்டு வர்றது வருண் ஐபிஎஸ் தான். என்னெல்லாம் மறந்துடுவோம் நீங்க அப்படியே. அவர் அவர் எதுல ஆடுறாரு? சர்வேசனும் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேட்ச்மெட்டு. ரத்தீஸ் அவருடைய தம்பி, அவங்க ரெண்டு பேரும் அதிகாரம் அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம். அவர் தான் அவர் தான் அதிகாரியை பணியமர்த்துவாரு, பணியிடம் மாற்றுவாரு, எல்லாம் ரத்தீஸ் தான். அதனால மேலிட அழுத்தம், மேலிட அழுத்தம்ங்கிறீங்க. மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க? எத்தனை நாள் நீங்க மேலிடத்தில் இருப்பீங்க? உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன். விரட்டி விரட்டி தேவரு, தேவேந்திரரு, நாடாரு, கோனாரு, அவர் வன்மம். அதே தானே நான் பேசுறேன், என்னைய தொட வேண்டியதானே. நான் தான் கேட்கறேன் எனக்கு.